வணக்கம். முக்கிய செய்தி. நாகர்கோவில் போக்குவரத்து காவல் நிலையம் போக்குவரத்து விதிமீறல்களில் ஈடுபட்ட இளைஞர்களுக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் அபராதம் விதித்து இருபத்தேழு வாகனங்கள் பறிமுதல். கன்னியாகுமரி மாவட்டம் காவல் கண்காணிப்பாளர் சுந்தரவதனம் அவர்களின் உத்தரவின் பேரில் நாகர்கோவில் உதவி காவல் கண்காணிப்பாளர் லலித்குமார் அவர்களின் மேற்பார்வையில் ராமன்புதூர் பள்ளி பகுதி அருகே நாகர்கோவில் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் தலைமையில் போக்குவரத்து காவல்துறையினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்ட போது இருசக்கர வாகனத்தில் ஓட்டுநர் உரிமம் இல்லாமல் வாகனம் ஓட்டுதல், பதிவெண் இல்லாமல் வாகனம் ஓட்டுதல், அபாயகரமான முறையில் வாகனம் ஓட்டுதல், இருசக்கர வாகனத்தில் மூன்று நபர்கள் பயணம் செய்தல் ஆகிய விதிமுறைகளை மீறி ஈடுபட்ட சுமார் இருபத்தேழு இளைஞர்கள் மீது மோட்டார் வாகன சட்ட பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து ரூபாய் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் வரை அபராதம் விதிக்கப்பட்டது. அவர்கள் ஓட்டி வந்த வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. மேலும் அபராதம் செலுத்திய பின்பு முறையான பதிவெண் இல்லாத வாகனங்களுக்கு முறையான பதிவெண் பொருத்தி அனுப்பப்பட்டது. ஓட்டுநர் உரிமம் இல்லாமல் வாகனத்தை ஓட்டி வந்த இளைஞர்களின் பெற்றோர்கள் வரவழைக்கப்பட்டு இளைஞர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு அறிவுரை வழங்கி வாகனங்கள் விடுவிக்கப்பட்டன.
உங்கள் தொழில் சிறக்கவும் தொழில் நிறுவனங்களின் விபரங்கள் மக்களிடம் கொண்டு செல்ல கஜா டிவி நம்ம ஊர் வணிக தகவல் நிகழ்ச்சியில் விளம்பர தொடர்புக்கு nine six five nine five two zero five three seven.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.